அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி ஒரு காற்று ராசி. காற்று ராசி என்பதனாலேயே எல்லோரிடமும் காற்றை போல கலந்து இனிமையாக பழகக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்ச்சியான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் என்பதுனாவே கலைகளுக்கு வல்லவர். அதனால் நல்ல ஒரு வசீகரமான தோற்றமுடையவர்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சிறப்பான பேச்சு திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட யாராவது பிரச்சனை பண்ணுறாங்களாங்க கூட அவங்கக்கிட்ட போய் சமரசம் செய்யக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தீராத பிரச்சனையை கூட நொடி பொழுதுல தீர்த்து விடுவாங்க இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பேச்சு திறன் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி துலா ராசி அன்பர்கள் எப்போதுமே எந்த வயதிலையும் மற்றவங்களை விட கொஞ்சம் இளமையான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேச்சின் மூலயமா மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடியவங்களா இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. துலா ராசிக்காரங்க எந்த வேலையை செய்தாலும் சரி அதில் ஒரு நேர்மையையும் ஒரு திருத்தமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. வேலையை கூட அறக்குறையாக செய்ய மாட்டாங்க. செஞ்ச வேலையை கரெக்டாக முழுமையாக முடிச்சுட்டு தான் அவங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாகவே இருக்கும். அதே மாதிரி அழுக்கு குப்பை இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல பிடிக்காது. அதே மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக அந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த துலா ராசியில் பிறந்த பெண்கள் பார்த்திங்கன்னா நீதி நேர்மை இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த நீதி நேர்மை தான் தன்னுடைய உயிர் மூச்சாக நினைக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவுகள் வகையில் யாருக்கிட்டையாவது ஒத்து போகுது அப்படின்னா, இந்த துளாராசி அன்பர்கிட்ட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த துளாராசி அன்பர்கள் கடன் ரீதியாக ரொம்ப பிரச்சனையை நீங்கள் அனுபவிச்சுட்டீங்கன்னா, ரொம்ப மன அழுத்தமாக இருக்கா, இதிலெல்லாம் இருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வைத்து கணித்து சொல்லும்போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். மேலே ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு தீராத அந்த மன அழுத்தம், கடன் பிரச்சனை இது எல்லாமே குறையறதுக்கு அவர் நல்ல எளிமையான முறையில் சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்வார். அதை செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கலாம். மேலே அவருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
jothidar உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல குருவும் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்தில் குரு ஆதிக்கத்தால் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் ஆதாயத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. உழைப்புக்கேற்ற பலன் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி ஊர் மாற்றமோ அல்லது இடம் மாற்றமோ பதவியில் சின்ன மாற்றமோ இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த டைமு அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குருவால் இந்த வாரம் முழுவதுமே அவர் வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால நம்மளுடைய துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 6 இடத்திற்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்கரகம் பெறுவது சகோதரர்களால் நல்ல ஒரு ஒற்றுமை அல்லது சகோதரர்களால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சகோதரர் மூலியமாக ஏதாவது ஒரு நன்மை இந்த டைமு கிடைக்கும். அவங்க மூலியமாக ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு வரும். உத்தியோகத்தில் கூட நினைத்த இடத்துல மாறுதல் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட இந்த டைமு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ள சிலரால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா விருப்ப ஓய்வூதியம் பெற்று நம்ம வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு சுய தொழில் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு மனநிலை கூட இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக நீங்கள் போய் கேட்டுக்கிட்டே இருந்து அந்த வரன் தராமல் இருந்தவங்க கூட இந்த டைம் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்க இருக்கிறார். இந்த முரண்பாடான கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதில்லை நம்மளுடைய துலா ராசிக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். இவர் தன வரவில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படுத்துவார். அதனால் சின்ன சின்ன பகைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வேற்று இனத்தவரால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த டைம் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை இந்த வாரத்தில் கிடைக்கும். பிள்ளைகளால் ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது போன்ற காலங்களில் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க.
குலதெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ நீங்கள் தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா ஒரு புதுவிதமான தெம்பு உங்களுக்கு கிடைக்கும். மற்ற சக்திகளோட குறுக்கீடு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். வருகின்ற நாட்களில் மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டம அதிபதியாகவும் விளங்கும் சுக்கிரன் மகரத்திற்கு வரும்போது இடமாற்றம், பூமி வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரி கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேருக்கு நல்ல ஒரு சலுகை கிடைக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிகளோட பாராட்டு இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சில துளாராசி அன்பர்களை இந்த வாரத்தில் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட இந்த வாரத்தில் நல்ல ஒரு முடிவு வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில துளாராசி அன்பர்கள்லாம் பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கலாமா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் வந்து வக்கரகம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனோபலம் கொஞ்சம் குறையும். இந்த வேலையை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு மனப்பதட்டம் இந்த டைமு கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து வக்கரகத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய மதிப்பை தக்க வைத்து கொள்றதுக்கு கொஞ்சம் அதிகமாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாங்கிய இடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், தொழிலையோ அல்லது பணம் வாங்கின இடத்துலையோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வளர்ச்சியில் கூட சின்ன சின்ன குறுக்கீடுகள்லாம் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. இந்த டைம் யாராவது பணம் சம்மந்தமான, நிதி சம்மந்தமான ஏதாவது ஒரு கையெழுத்து போடுறதுக்கோ அல்லது யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்கறது அல்லது நீங்கள் யாருக்கிட்டையாவது வந்து வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி எங்கேயாவது புதிதாக அந்த பணம் பெறக்குள்ளே கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் படித்து பார்த்துட்டு நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி புதிய முயற்சிகள்லாம் கூட சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் இந்த டைம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் ஓரளவுக்கு நிறைவேறும் என்றாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் மறதி போன்ற பிரச்சனைகளால் கொஞ்சம் மதிப்பெண் குறைவாக எடுப்பீங்க. அதனால் உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டு இந்த டைமு கொஞ்சம் கிடைக்காம போகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். பெண்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கொஞ்சம் கடன் சுமை, உங்களுடைய சேமிப்பு கரையக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. நினைத்ததை நிறைவேற்றுறதுல கொஞ்சம் தாமதமாக ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. உங்களுடைய சேமிப்பு கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மனோபலம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 23, 24 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய அந்த மனதில் இருக்கிற அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.